பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான். உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள் என்று நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறபடிதான் நிறைய ஜனங்கள் நல்ல மனிதர்களை சேதப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு விரோதமாக நிறைய காரியங்களை நடப்பிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். எப்படியாவது இந்த மனிதனை நாம் அழித்தே ஆக வேண்டும், அவனுக்கு விரோதமாக தீமையான காரியங்களை செய்ய வேண்டும், அவனுடைய பெயர்களை எப்படி கெடுக்கலாம், அவர்களை மற்றவர்களிடத்திலிருந்து எப்படி பிரிக்கலாம், அவர்களுக்கு விரோதமாக நிறைய காரியங்களை செய்வார்கள். மந்திரங்களை செய்வது, தந்திரங்களை செய்வது, சூழ்ச்சிகளை செய்வது, அவதூறுகளை பரப்புவது, மேலும் எப்படி அவர்களை அழிக்கலாம் என்று சுற்றித் திரிகிறவர்களாகவும் அவர்களுக்கென்று குழிகளை வெட்டுகிறவர்களாகவும் தான் துன்மார்க்கமான ஜனங்கள் இருக்கிறார்கள். தீமையை செய்கிற ஜனங்கள் வாழ்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வெட்டின குழியில் அவர்களே தான் விழுவார்கள் என்று. ஆனால் உத்தமர்களோ நல்லவர்களோ நன்மையை மாத்திரம் சுதந்திரிக்கிறவர்களாக இருப்பார்கள். மேலும் நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் கூட நாம் வாசித்து பார்த்தால், படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான், கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும். நீ மற்றவர்களுக்கென்று ஒரு படுகுழியை நீ வெட்டுகிறவனா இருந்தினா அந்த குழியில நீ தான் விழப்போறா, மற்றவர்கள் இல்லை. நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் வந்து சேருகிறதாக இருக்கும். தீமை செய்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் தீமைகள் தான் வந்து சேரும். இதனால்தான் நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று. நமக்கு எத்தனையோ ஜனங்கள் நன்மை செய்திருப்பார்கள், ஆனால் நாம் அவர்களுக்கு தீமை செய்கிறவர்களாக இருப்போம். அப்பொழுது அவர்கள் வீட்டை விட்டு தீமை ஒரு நாளும் நீங்காது. நிறைய ஜனங்கள் நீங்கள் இருப்பீங்க, நம்ம வாழ்க்கையில் ஏன் இந்த நோய் நம்ம விட்டு போக மாட்டேங்க என்று படுத்த படுக்கையில் இருப்பீங்க, நடக்க முடியாமல் இருப்பீங்க, பல்வேறு வகையான கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எவ்வளவோ டாக்டர்கிட்ட பார்க்குறோம், எவ்வளவோ மருந்து எடுக்கோம், நம்மளுக்கு சுகம் ஆகலையே என்று நீங்கள் கலங்கி தவிக்கிறவங்களாக இருப்பீங்க. எவ்வளவோ நம்ம ஜெபம் பண்ணி பார்க்குறோம், எத்தனையோ ஊழியக்காரங்க வந்து நம்மளுக்காக ஜெபிக்கிறாங்க, ஆனாலும் நமக்கு விடுதலையே கிடைக்க மாட்டேங்க. நம்ம எவ்வளவோ உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோம், ஆனால் நமக்கு விடுதலை கிடைக்கலையே என்று நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருப்பீங்க.
நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்க. உங்களுக்கு நன்மை செய்தவர்களுக்கு நீங்கள் தீமை செய்தது உண்டா என்று உங்கள் மனசாட்சிக்கும் உங்களுக்கும் தெரியும். நீங்கள் உலகத்திற்கு முன்பாக நல்லவர்களைப் போல காட்டிக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் எவ்வளோ மோசமானவர்கள் என்று உங்களை படைத்த பரம பிதாவுக்கும் தெரியும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும் நீங்கள் எப்பேற்பட்ட தவறுகளை செய்கிறீர்கள் என்று. அதனால் உங்களை நீங்களே நிதானித்து ஆராய்ந்து பார்த்து, உங்களுடைய சகோதரர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறீர்களா? உங்களோட சகோதரிகளுக்கு துரோகம் செய்திருக்கிறீர்களா? உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு தீங்கு செய்திருக்கிறீர்களா? மேலும் நீங்கள் இன்னும் நிறையா பேர்களுக்கு நீங்கள் தீமையான காரியங்களை செய்திருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு நன்மையை மாத்திரம்தான் செஞ்சுருப்பாங்க. அதனால் உங்கள் வீட்டை விட்டு தீமை ஒரு நாளும் விலகாது என்று தான் இந்த வசனங்களில் சொல்லியிருக்கு. அப்படி செய்தவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கு மனம் திரும்பி இயேசுவினிடத்துலையும் மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் யாருக்கு தீமை செய்தீர்களோ அந்த ஜனங்களிடத்திலும் நீங்கள் செய்த தீமைக்காக மன்னிப்பு கேட்டு மனஸ்தாபப்பட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்கிறவர்களாக நீங்கள் மாறுங்க. அப்பொழுது உங்கள் வீட்டை விட்டு, உங்களை விட்டு அந்த தீமையான நோய்கள், பாடுகள், வேதனைகள், சமாதானம் இல்லாத தன்மை, நிம்மதி இல்லாத தன்மை எல்லாம் நீங்கி போகிறதாக தான் இருக்கும். கர்த்தர் உங்களை மன்னிப்பார். இப்படியாக தான் எஸ்தர் புஸ்தகத்திலும் நாம் வாசித்தோம் என்றால், மொர்தெகாயை பகைக்கிற மனிதனாக அந்த ஆமான் இருக்கிறான். மொர்தெகாயை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று அவன் வகை தேடி அவனுக்கென்று ஒரு தூக்கு மரத்தை உண்டாக்கி அதிலே அவனை தூக்கில் கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகிறான். ஆனால் மொர்தெகாயோ எந்த ஒரு தீமையும் செய்யவில்லை. மாறாக ராஜாவுக்கு அவன் நன்மை செய்கிறவனாக தான் இருந்தான். இந்த ஆமான் அவன் மீது பொறாமை கொண்டது நிமித்தம் அவனை அழிப்பதற்காக இந்த காரியங்களை செய்கிறான். ஆனால் அவன் நன்மை செய்கிறவனாக இருந்ததினால் இந்த ஆமான் வெட்டின குழியிலே அந்த ஆமானே அழிந்து போனான். அவன் மொர்தெகாயை அழிக்க வேண்டும் என்று தூக்கு மரத்தை செய்தான். ஆனால் கடைசியில் அந்த ஆமானே அந்த தூக்கு மரத்தில் அழிந்து போகிறவனாக தான் இருந்தான். இதை குறித்து பார்க்க வேண்டும் என்றால் எஸ்தர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. இப்படியாக மற்றவர்களை நாம் அழிக்க வேண்டும் அழிக்க வேண்டும் என்று வகை தேடி கொண்டிருந்தோமானால் முடிவில் நாம் தான் அழிந்து போவோம். அதனால் மற்றவர்கள் அழிய வேண்டும், மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்று நாம் நினையாதிருக்க வேண்டும். மேலும் பார்த்தால் தானியேல் புஸ்தகத்தை பார்த்தால் கூட ராஜா ஒரு சொப்பனம் கண்டு அதற்கு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் பாபிலோனில் உள்ள எல்லா ஞானிகளையும் அழித்து போட வேண்டும் என்று உத்தரவு கொடுக்கிறார். ஆனால் யாருக்குமே அந்த சொப்பனமும் தெரியவில்லை, அதன் அர்த்தமும் தெரியவில்லை. சொப்பனம் தெரிந்தால்தானே அவர்களால் அர்த்தம் சொல்ல முடியும்.
ராஜா சொப்பனம் சொல்லாதது நிமித்தம் அவர்கள் சொப்பனங்களை சொல்லுங்க ராஜாவே என்று கேட்கிறார். ஆனால் ராஜா, சொப்பனமே உனக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் எப்படி அர்த்தம் சொல்லுவீர்கள்? அதை எப்படி நான் உண்மை என்று நம்ப முடியும் என்று ராஜா சொல்ல மாட்டேன் என்று சொல்லி, சொப்பனத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டும், அதன் அர்த்தத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது யாருக்கும் தெரியவில்லை. தானியேலும் அந்த தேசத்தில் அவனும் ஒரு ஞானியாக இருந்தது நிமித்தம் தானியேல் இதன் நிமித்தம் மற்ற சாஸ்திரிகளும் ஞானிகளும் அழிந்து போகக்கூடாது என்று ராஜாவினிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு அவன் தேவனிடத்தில் இதை குறித்து விசாரிக்கிறான், ஜெபிக்கிறவனாக இருக்கிறான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு அந்த சொப்பனங்களையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லுகிறார். அப்படி சொன்னது நிமித்தம் பாபிலோன் மாகாணத்தில் உள்ள எல்லா ஞானிகளும் தப்புவிக்கப்படுகிறார்கள். ஆனால் இப்படி நன்மை செய்த தானியேலுக்கு அந்த மனிதர்கள் தீமை செய்கிறவர்களாக பின்னாட்களில் மாறுகிறார்கள். ராஜா தானியேலை எல்லா பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாக வைக்கிறார். காரணம், தானியேலுக்குள் விசேஷித்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதை, தேவ ஆவியானவர் இருக்கிறார் என்பதை ராஜா அறிந்து கொண்டது நிமித்தம். இதனால் அந்த பிரதானிகளும் ஞானிகளும் இவன் மீது பொறாமை கொண்டவர்களாக, இவனை எப்படி அழிக்கலாம், இவனிடத்தில் ஒரு குற்றத்தையும் காண முடியவில்லையே என்று அவன் மேல் பொறாமை கொண்டவர்களாக, ராஜாவை தவிர தேவனையானாலும் சரி மனுஷனையானாலும் சரி அவர்கள் எந்த ஒரு விண்ணப்பமும் செய்யக்கூடாது என்று 30 நாளுக்கு அப்படி ஒரு உத்தரவை ராஜாவை சொல்லும்படியாக அவர்கள் சூழ்ச்சி பண்ணி செய்கிறார்கள். இதன் நிமித்தம் தானியேல் என்ன செய்வான் என்று பார்க்கிறார்கள். ஆனால் தானியேலோ தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை இடைவிடாமல் ஆராதிக்கிறவனாகவும் ஜெபிக்கிறவனாகவும் இருக்கிறான். இதன் நிமித்தம் அவனை கைது செய்து அவனை சிங்கக்கெபியிலே போடுகிறார்கள். ஆனால் அந்த சிங்கக்கெபியில் அவனை போட்டாலும் தேவனாகிய கர்த்தர் அவனை பாதுகாத்தார். தேவதூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டு அவனை பாதுகாக்கிறார். அடுத்த நாள் அதிகாலையிலேயே எழுந்து ராஜா வந்து, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்கிறார். அப்பொழுது தானியேலும், ஆம் ராஜாவே, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. உங்களுக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை, என் தேவனுக்கு முன்பாகவும் நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். அதனால் கர்த்தர் என்னை காத்தார் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். இதை கேட்டவுடன் ராஜா தானியேலை சிங்கக்கெபியிலிருந்து தூக்கிவிட செய்கிறார். அவன் வெளியே வருகிறான். ஆனால் அவனை தானியேலின் மேல் குற்றம் சாட்டுகிற மனுஷர்களையோ என்றால் அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்களுடைய மனைவிகளையும் சிங்கக்கெபியிலே போட சொல்லுகிறார். அவர்கள் சிங்கக்கெபியிலே அடியில கூட போய் சேர்றதுக்கு முன்பாக சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்களுடைய எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது என்று தானியேல் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசித்தால், தானியேலின் மேல் குற்றம் சாற்றின மனுஷரையோவென்றால் ராஜா கொண்டு வர சொன்னார். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. இப்படியாக மற்றவர்களுக்கு நாம் படுகுழிகளை வெட்ட வேண்டும், மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்று நாம் சுற்றித் திரிகிறவர்களாக வகை தேடி சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் மந்திரங்களையும் செய்கிறவர்களாக இருப்போம் என்றால் நாம் மாத்திரம் அழிய போகிறதல்ல, நம்மளுடைய பிள்ளைகளும் மனைவியோ கணவரோ அனைவரும் அழிந்து போகிறவர்களாக தான் இருப்போம். ஏனென்றால் எஸ்தர் புஸ்தகத்திலும் மொர்தெகாயை அழிக்க வேண்டும் என்றிருந்த ஆமானும் அவன் குடும்பமும் அழிந்து போனது. அதே போல தானியேலை பார்த்தாலும் அவனை அழிக்க வேண்டும் என்றிருந்த அந்த தேசாதிபதிகளும் பிரதானிகளும் தான் அழிந்து போனார்கள் குடும்பமாக. நாம் இப்பேற்பட்ட பாவங்களை செய்யாதபடிக்கு நாம் கர்த்தரிடத்தில் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி நாம் ஒப்புரவாகும். அப்படி யாருக்காவது நாம் நன்மை செய்தவர்களுக்கு தீமை செய்திருப்போமானால் அதற்காக அவர்களிடத்தில் நாம் மனம் திரும்பி அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்கிறவர்களாக மாறுவோம். அப்பொழுது நம்மை கர்த்தரும் மன்னிப்பார், அவர்களும் மன்னிப்பார்கள். இதன் நிமித்தம் நாம் நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். தேவ கோபத்திலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். நீங்கள் நன்மையானவர்களுக்கு தீமை செய்யும் பொழுது தேவனே அந்த நன்மையானவர்களுக்கு பக்கபலமாக இருப்பார். அன்றைக்கு தானியேலுக்கு பக்கபலமாய் இருந்த தேவன், மொர்தெகாய்க்கு பக்கபலமாய் இருந்த தேவன் நன்மை செய்கிறவர்களுக்கு என்றென்றைக்கும் உறுதுணையாக தான் இருப்பார். ஆனால் தீமை செய்கிற துன்மார்க்கர்களுக்கோ கர்த்தராகிய தேவன் எதிர்த்து நிற்கிறவராக தான் இருப்பார். இன்றைக்கும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் இரத்தங்களை சிந்தி மீட்பை பெறும்படியாகவும் மன்னிப்பை பெறும்படியாகவும் கட்டளையிட்டிருக்கிறார். ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புவது நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும், மனஸ்தாபப்பட வேண்டும், மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் கூட சகேயு என்ற மனிதன் அவன் மனம் திரும்பி, நான் யாரிடத்திலாவது அநியாயமாய் ஏதாவது வாங்கினதென்றால் நாளத்தனையாய் திருப்பி கொடுத்து விடுகிறேன், என் ஆஸ்திகளிலிருந்து நான் ஏழைகளுக்கும் கொடுக்கிறேன் என்று அவன் சொன்ன பொழுதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். அப்படியாக நீங்களும் மனம் திரும்பி மனஸ்தாபப்பட்டு ஒப்புரவானால் மாத்திரம்தான் உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்ற முத்திரையை பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நீங்கள் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்கவும் முடியும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஜெபம். இயேசுவே, இந்த வேளையிலும் கூட ராஜா, இந்த வீடியோ வாயிலாக யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்களோ தகப்பனே, அவர்களில் யாரெல்லாம் ராஜா நான் மனம் திரும்ப வேண்டும், நான் மனஸ்தாபப்படுகிறேன், நான் யாருக்கெல்லாம் தீமை செய்தனோ அவர்களிடத்துலலாம் நான் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன், என்னை மன்னிங்க ஏசப்பா என்று கேட்கிறார்களோ அந்த ஜனங்களுக்கு மனம் திரும்புதலை கட்டளையிடுங்க ராஜா. அந்த ஜனங்களுக்கு மன்னிப்பை கட்டளையிடுங்க ராஜா. அவர்கள் யாருக்கெல்லாம் தீமை செய்திருக்கிறார்களோ அவர்களோடு சென்று ஒப்புரவாகத்தக்கதான இருதயத்தை கட்டளையிடுங்க ராஜா. அவர்கள் யாருக்கெல்லாம் தீமை செய்தார்களோ அந்த தீமைக்கு பதிலாக நன்மையை திரும்ப கொடுக்கும்படியாக ஒரு உள்ளத்தை அவர்களுக்கு கொடுங்க தகப்பனே. நீங்கள் அப்படியாக செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அவர்கள் மனம் திரும்பும் பட்சத்தில் அவர்களை நீங்கள் ரட்சித்து உமது பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் அபிஷேகித்து அவர்களை நீங்கள் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.